ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பிரண்டை செடி. இந்த பிரண்டையை வச்சு எப்படி துவையல் செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னால் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எடுத்து நல்லா கையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதை சுத்தம் பண்ணும்போது அதில் வரக்கூடிய சாறு வந்து நம்மளுக்கு அரிப்பை ஏற்படுத்தும். அதனால் அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது ஃபஸ்ட்டு அதில் உள்ள இருக்கிற இலை, பூவு இதெல்லாம் தனியாக பிச்சு எடுத்து தூர போட்டுடலாம். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கைட்டு மேலே இருக்கிற பகுதி வந்து ரொம்ப பிஞ்சு பகுதியாக இருக்கும். அதனால் நம்ம கைட்டு உடைச்சாலே வந்துடும். அப்புறம் அடியில் போக போக கொஞ்சம் முத்தலாக இருக்கும். இதுக்கு இடப்பட்ட கேப்பில் இருக்கிற அந்த கணுக்கள் நம்மளுக்கு தேவையில்லை. அந்த குட்டி குட்டி கணுக்களாக இருக்கும். அதெல்லாம் நம்ம கட் பண்ணி தூர எடுத்து போட்டுக்கலாம். இதுதான் அந்த கணு, அதை தூர போட்டுக்கலாம். மற்ற எல்லாத்தையும் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இதை கைட்டு நம்ம உரிக்கும் போது அது நல்லா நார் போல் வரும், நிறைய நாராக வரும். அந்த நாரெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி தூர எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் வரும். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப பிஞ்சு பகுதியாக இருக்கும், அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வர வர அடியில் போக போக ரொம்ப முத்தல் போல் இருக்கும். இந்த மாதிரி உள்ளது நம்மளுக்கு தேவையில்லை, தூர போட்டுடலாம். இதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்றையாக எல்லாத்தையும் எடுத்து நம்ம கைட்டே இப்படி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மேலே உள்ளது ஈஸியாக வந்துடும். வர வர கீழே உள்ளது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதை நம்ம கத்திகிட்ட கூட கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நார் போல் வர்றதை நம்ம உரித்து தூர போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து பார்த்தோன்னா அதிலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப முத்தல் போல் இருக்கிறது வந்து இப்படி தான் இருக்கும். அதை உடச்சா ரொம்ப இப்படி நாராக வரும். அதனால் இது நம்மளுக்கு தேவையில்லை, தூர தூக்கி போட்டுக்கலாம். இருக்கிற முத்தல் எல்லாத்தையுமே அதை நல்லா பிரித்து எடுத்து அது வேண்டாம், நம்ம தூர போட்டுடலாம். பிஞ்சு பகுதிகளை மட்டும் வச்சு செய்யும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இருக்கிறதுலே இந்த மாதிரி முத்தல், அதுக்கப்புறம் எல்லாவற்றையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கத்தியை வச்சு அந்த மேல் பகுதியை மட்டும் நம்ம அந்த நார் மாதிரி வரும், இதை மட்டும் இப்படி கத்தியை வச்சு க்ளீன் பண்ணோம்னா வந்துடும். இதே போல் ஒன்று ஒன்றையாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். க்ளீன் பண்ணுறது தான் நம்மளுக்கு பெரிய வேலையே. அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம துவையல் பண்ணிடலாம். அப்படியே ஒன்று ஒன்றையாக கத்தியை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சுத்தமாக வந்துடும். அப்போ தான் அந்த நார் நாராக இருக்கிறது வராது. இந்த மாதிரி எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயம், 5 வெள்ளைப்பூடு, 2 மிளகா வத்தல், கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 5 ஸ்பூன் அளவு உளுந்து, இவ்வளோத்தையும் எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தேங்காய் பூ துருவலை கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லெண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அது சூடானதுக்கப்புறமா இந்த உளுந்தை போட்டு இந்த பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த வத்தலை அதே எண்ணெயில் போட்டுக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த நம்ம சின்ன வெங்காயத்தையும் நம்ம வச்சுருக்கிற அந்த வெள்ளைப்பூடையும் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது மேலே கருவேப்பிலை, புளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க.
அப்புறம் தேங்காய் பூ துருவல் எல்லாவற்றையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த பிரண்டையை நம்ம அந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த நிறம் மாறுற வரைக்கும் மாறி சுருங்கி வரும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிரண்டை ஃபஸ்ட்டு ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த பொருட்களை வறுத்தது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா, தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நம்மளோட டேஸ்டான பிரண்டை துவையல் ரெடி. இது வந்து ரொம்ப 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 சத்துக்கள் நிறைந்தது, ரொம்ப நல்லது. எல்லாரும்.